Sir வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் கிடைச்சிருக்கு, எப்படி சார் பார்க்குறேங்க?
அதான் விசில் பவுலர் அப்படி மாதிரி இருப்பாரே, இவர் தான் விசில் ஊத போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் அவர் ஊதுறதுக்கு வெளியிலேயே வரல. ஒரு சின்னம் கிடைச்சா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, அது ஒரு பரப்புரையாக போகும். இவர் ட்விட்டரில் போட்டிருக்காரு, எத்தனை மக்களை இது போய் சந்திக்க போகிறது, அடைய போகிறது இந்த நிகழ்ச்சி, அந்த செய்தி என்பதெல்லாம் தெரியாத ஒரு தலைவராக இருக்கார். இல்லை ஒருவேளை அவர் ரெண்டு மணிக்கு தான் எழுந்திருப்பாருன்னு சொல்கிறாங்க சில பேர், அப்படி தான் உண்மையோ அது மாதிரி உண்மையோ என்று நினைக்க தோணுகிறது. இந்த விசில் சின்னம் பார்த்தீங்கன்னா முதல்ல லோக்சத்தா கட்சி ஒரு ஆந்திர பிரதேசத்தில் ஒரு பெருமையாக வந்தது, இந்த இந்திய நிலைமைக்கு வந்தது. அதாவது ஒரே இந்தியா அது மாதிரிப்பட்ட ஒரு நிலைமைக்கான அவங்களுக்கு இருந்தது. அவங்க நிறைய எம்எல் எம்பிக்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த லோக்சத்தா கட்சி போன பின்னாடி என்னாச்சுன்னா, முத முதல்ல எனக்கு கிடை தெரிஞ்சது என்னென்னா, நான் சார்ந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி எம்எல் ரவி சார் அவருடைய கட்சிக்கு தான் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டது. அப்புறமா அதுக்கப்புறம் அவரும் விட்டுட்டார். அடுத்து தமிழருவி மணியன், அப்புறம் நம்ம ம மறைந்த மயில்சாமி அவர்களுக்கு, அப்புறம் அந்த நம்ம பிரகாஷ் ராஜ் கூட அதே சின்னத்தில் பெங்களூரில் நின்னார், சுயேட்சையாக நின்னார். ஸோ இப்படி அந்த விசிலோட பாதைகள் இது மாதிரியான ஒரு பாதைகளாக இருக்குது.
சார் அவர் எப்படி சார் இப்போ விசில் சின்னம் கிடச்சிச்சு, விசில் சின்னம் கிடைச்ச உடனே எப்பவுமே வந்து ஒரு தலை தலைவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஒரு ட்விட்டரில் போட்டுட்டு அமைதியாகவே இருக்கார், அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அவருக்கு இன்னும் அதனுடைய பின்னணி தெரியவே இல்லை, அரசியல் பின்னணி தெரியல. இங்கே பாருங்கள், இப்போ நான் அவர் பனையூர் இல்லத்தில் வந்து ஒரு விசில பிடிச்சி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாருன்னா ஏழு கோடி பேரை சந்திச்சிருக்கும், அதை அடைந்திருக்கும். இங்கே தமிழ்நாட்டில் உலகம் முழுவதுக்கும் போய் உங்களுக்கு அடைந்திருக்கும், வெளிநாடுகள் வாழும் தமிழர்களுக்கெல்லாம் போய் தெரிந்திருக்கும். ட்விட்டரில் போட்டு நின்றார். இப்படிப்பட்டவர் இப்போ நாளைக்கு அரசாங்கம் என்பது, தமிழக அரசு என்பது நிறைய பிரச்சனைகளை தான் ஒன்றும் இருக்கணுமா? அப்போ பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுவார்? ஒன்றுமே பண்ண மாட்டார். ட்விட்டரில் போட்டுவாரா சொல்லுங்க? ஒரு தலைவன், அரசியல் கட்சி தலைவர்னா நேரடியாக வந்து எதிர்க்கணும். நீ எவ்வளோ பிரச்சனை, சிக்கன் குனியா வந்திருக்கு, அதை பற்றி ஒரு வார்த்தை கிடையாது. அப்போ என்ன, செத்த பின்னாடி ஓட்டு மட்டும் தான் உங்களுக்கு வேணுமா? என்ன இது இருக்கு? இந்த கறிக்கோழி அந்த ப இது திருப்பூர் இந்த மாதிரி பட்ட இதெல்லாம்.
நேற்று கூட நேற்று கூட அசம்பிளியில் எடப்பாடி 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 பழனிசாமி பேசிட்டு இருக்காரு.
ஆமாம், இப்போ அசம்பிள்லாம் பேசிருங்க, ஐயோ அதை பற்றி பேசியா? எடப்பாடி பேசுறாரு, முடியாதுன்னு சொல்றாங்க. அது திமுக அரசாங்கம் இல்லை இல்லை இப்போ பண்ண முடியாது, நீ கையெழுத்து எழுதி போடு, அதுக்கப்புறமா நாங்கள் பண்ணுறோம். எவ்வளோ பெரிய நாட்டுக்கான எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்குது, இதையெல்லாம் விட்டுட்டாரு, தூங்கிக் கொண்டே இருக்கிறார். இப்போ எனக்கு என்னென்னா, நிறைய மக்கள் வந்து இளைஞர்கள் எல்லாம் உங்கள் பின்னாலே வந்தாங்க, அவங்க ரசிகர்களாக இருக்கிறாங்க என்பதுதான் இருக்கு. பாருங்க, எத்தனையோ பேர் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்தாங்க, நாட்டுக்கு சேவை செய்வோம் இல்லாமல் நாமும் நாலு காசு சம்பாதிக்கலாம்னு வருவாங்க. ரஜினிகாந்த் இப்படி தான் பண்ணார். ரஜினிகாந்த் என்ன பண்ணார், ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது உடனே கட்சியை பற்றி பேசுவார். எல்லா பசங்களும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அவங்க சொந்த காசை போட்டு அவருக்கு தலைவருக்கு பேனர் வைக்கிறோம், எப்படியும் ஒரு அரசியலுக்கு வரப்போறா வரப்போறான்னு சொன்னால் அவர் எல்லாருக்கும் தண்ணி காட்டினார். அதாவது இன்னைக்கு Modi க்கு தண்ணி காட்டினா முதல் லிஸ்ட்ல யார் இருக்காருன்னா ரஜினிகாந்த் இருக்கார். ஸோ அது மாதிரியான நிலைப்பாடுகளை மாற்ற வேண்டும் மிஸ்டர் விஜய்.
சார், இப்போ தொண்டர்கள்லாம் நேற்று ஒரே உற்சாகமாக ஸ்வீட் கொடுத்துட்டு விசில் கொடுத்துட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. ஆனால் இவ விஜய் அவர்கள் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாத இருக்கும்போது எப்படி சார் அதை மக்கள் வந்து பார்ப்பாங்க?
ஏங்க, தலைவன் தான் முறைய பாதை பாதையை தேர்ந்தெடுக்கப்படுவது யாருன்னா தலைவனால் பண்ணணும். அந்த பாதையில தான் எல்லா தொண்டர்களும் பயண, அதாவது பாதையை வந்து அதை கடைபிடித்து நடந்து வருவாங்க. நீ தலைவன் தூங்கிட்டு ட்விட்டரில் போட்டால் எப்படி இருக்கு? ஸோ இதெல்லாம் ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு போறாரோன்னு எனக்கு ஒரு இது வந்துச்சு. இப்போ பாருங்க, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, நேராக என்னை முதலமைச்சராக்குங்க. இது வந்து மக்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், ஜனநாயகன் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக வந்து பிஜேபி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பிஜேபி வந்து எனக்கு ஒரு கொள்கை எதிரின்ற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படத்துக்கு அவரே குரல் கொடுக்க மாட்டேன்றாரு, அப்புறம் எப்படி மக்களுக்கு குரல் கொடுப்பார் அப்படின்ற ஒரு பேச்சுகள் வந்து மக்களிடையே வந்து ஒரு அதிருப்தி காட்டுது. அது எப்படி சார் பார்க்கணும்?
சரி, இதுக்கும் பிஜேபிக்கும் இல்லைங்க, இது கோர்ட்டுக்கு போறீங்க, இப்போ கோர்ட்டில் நிற்கிது விஷயம். ஓகே, இப்போ ஜனநாயக மன்றத்தில் என்ன இருக்கு? ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் இருக்கு, மாற்றிட்டு போ, இல்லை நான் அதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு அப்படின்றது ஒரு பார்வை. இரண்டாவது என்னன்னா, அந்த கொள்கை முடிவாக அந்த பிஜேபி வந்து எனக்கு எதிர்க்கிறது அப்படின்னு இவர் காட்டுறாரு. நான் எனக்கு வந்து இது கிடையாது, அது மாதிரியான இது. இப்போ பாருங்க,
இல்லை, அதுதான் சார், அவர் படத்துக்கே அவருக்கு அவரால் குரல் கொடுக்க முடியல, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேச முடியலன்னா மக்களுக்காக எப்படி பேசுவாருன்னு வந்து ஒரு கேள்வி வருதுன்றாங்க.
ஆமாம், நூற்றுக்கு மேற்பட்ட படங்களை நடித்தவருக்கு ஒரு இது அவங்களுக்கு தெரியாதா சென்சார் போர்டு என்ன மாதிரிலாம் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, எப்படிலாம் இது கொண்டு போனோம் தெரியும். எத்தனை படம் பார்த்துருக்கீங்க. அதனால எனக்கு அவர் அவரை தெரியுமா துறையை பற்றி கூட தெரியாமல் இருக்கிறாரே என்பது இப்போ வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து.
வெறும் சினிமா வசனங்கள் மட்டும்தான் விஜய் பேசுவாரா சார்? அவருடைய படத்துக்கும் அவர் பேச மாட்டார், மக்களுக்காகவும் இது வரைக்கும் எந்த ஒரு குரலும் கொடுக்கல அப்படின்றது எப்படி சார் பார்க்கணும்?
ஏங்க, அந்த வசனம்லாம் விஜயோட வசனம் இல்லைங்க. யாரோ ஒருத்தர் எழுதி கொடுப்பாங்க, எழுதி கொடுக்குறது நல்லா அழகான பஞ்சு டைலாக்னு பேசுறாரு. நம்ம ரஜினி கூட சொல்லுவாங்க பஞ்சு டைலாக், அது யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க. அவங்களுடைய சொந்த கற்பனையோ சொந்த சிந்தனையிலோ வந்த வசனங்கள் கிடையாது. அவர் அதே மாதிரி எதிர்பார்க்குற அரசியலும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களாக வந்து அவர் முடங்கியே இருக்காரு, எந்த ஒரு செயல்பாடுமே இல்லை. அதை எப்படி சார் பார்க்குறது?
கண்டிப்பாக வந்து இது இப்போ பாருங்க, இவர் இதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய நல்ல த நம்பர் ரஜினிக்கு அடுத்து
ஆமாம், ஏன்னா நீங்களே சொல்லியிருந்தீங்க விஜய் வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நம்ம பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடுமே இல்லை அப்படின்னா மக்கள் எப்படி சார் அவரை முதல்வர் ஆகிடுவாங்களா?
கண்டிப்பாக முடியாதுங்க. இவர் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கினே இருக்கணும். இந்த மக்கள் இப்போ செய்யலாம் வராங்க. மக்கள் பிரச்சனை டெய்லி ஒரு பிரச்சனை இருக்குது. பேப்பர் எடுத்து பாருங்க, எத்தனை பிரச்சனைகள் வருது. எதுக்குமே குரல் கொடுக்காம நீ பாட்டு தூங்கிக்கினே இருப்ப, திடீர்னு வருவ ஒரு பாட்டை போடுவ, அதுக்கப்புறம் இது பண்ண, இதெல்லாம் இல்லை. அரசியலாக கொண்டு போங்க. அரசியல் என்பது டே டு டே லைஃப்பை நிர்ணயிக்கக்கூடிய சக்திகள் தான் இந்த அரசியல்வாதிகளாக நம்ம மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால டைம் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இதுக்கெல்லாம் நிற்க முடியாது. அதுக்கு தான் அரசியல்வாதிகள். நீ பாட்டு தூங்கிக்கினே இருக்க, நாற்பது நாளாக நோ ரியாக்ஷன் அப்படின்னும் போது அரசியலுக்கு தயவுசெய்து இது அதாவது பயன்படாத ஒரு இடமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ அவர் வந்து பார்த்துங்க அப்படின்னா ஒரு நிர்வாகி கூட கூட பேசுகிற மாதிரி கூட ஒரு புகைப்படம் இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி சார் ஒரு மனிதன் தனிமை எப்படி சார் இருக்க முடியுது?
சரி, இப்படி தான் இல்லைங்க. இப்போ அடுத்து ரெண்டாம் கட்ட நகர்வுகளை நடத்துகிறோம். சரி, உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் பயப்படுறீங்க, பயந்துட்டீங்க. நீங்கள் அந்த பயந்தவன் அரசியல்வாதியாக இருக்க முடியாது தமிழ்நாட்டில். ஓகே, அதனால நீங்கள் பயந்துட்டீங்க. அடுத்தடுத்து இருக்காங்க, நிர்மல் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த கூட வெளியில் அனுப்பலாம், இன்னும் நிறைய பேர் அனுப்பலாம். ஏன் செங்கோட்டையனே கூட அனுப்புங்க, செங்கோட்டையன் ஒரு அரசியல்வாதி தானே. எல்லாரையும் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ இதில் என்னன்னா சர்வாதிகார தனத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க. அப்போ சர்வாதிகாரி கிட்ட எப்படி போய் ஒரு நல்ல அரசியல் அமைப்பு போய் நாட்டில் ஏதாவது நீங்கள் பண்ணுவீங்க, மக்களுக்காக எப்படி போராடுங்க என்பது இது வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு தோதுப்படாத ஆள் தான் இவர்.
சார், இப்போ தொண்டர்களை வந்து பேச விட்டுட்டு விஜய் வந்து பின்னாடி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு இது வருது. எப்பவுமே வந்து தலைவர் பேசிட்டு தொண்டர் தானே பின்னாடி இருப்பாங்க. இதை எப்படி சார் பார்க்குறாங்க?
சரி, முதல்ல வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைலட்டிங் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு தலைவர் முதல்ல முன்னெடுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய தொண்டர்களும் மற்ற கட்சி நிர்வாகிகளும் வருவாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் திக்கு தெரியாத காட்டில் நிற்கிறான். எல்லா நிர்வாகிகளும் ரொம்ப எழுச்சியான இளைஞர்களை நான் பார்த்தேன், நிறைய இடங்கள்ல பார்த்துட்டேன். இப்போ எல்லாமே திக்கு தெரியாத காட்டில். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னன்னா நிறைய பேர் விடுதலை சிறுத்தைகள் அவங்க எல்லா கட்சியிலும் இவனும் வந்துட்டான். இப்போ நீங்கள் அவங்களுக்கு தீனி போடணும். தீனி என்பது என்ன, அரசியல் தீனி போட்டால் மட்டும்தான் அவங்க நிற்பான், இல்லைன்னா எலெக்ஷன் நேரில் வந்த இடத்துக்கே போயிடுவான் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இந்த விசில் சின்னம் ஒரு கொண்டாட்டமாகவும், அதாவது அந்த கட்சியினருக்கு ஒரு கொண்டாட்டமாகவும் இருக்குது, விமர்சனங்களாகவும் வருது. அந்த விசில் ஊதும் போது வந்து ரொம்ப வந்து ட்ரோல்லாம் ஆகுது, இந்த குப்பை வண்டி வருது அப்படின்ற மாதிரி வேற மாதிரி ட்ரோல்லாம் வருது. அதை எப்படி சார் பார்க்குறாங்க?
சினிமாவில் பார்த்தீங்கன்னா விசில் வந்து ஏன் விசில் அடிச்சான் குஞ்சுகளான்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் ஓட ரசிகர்களை எப்படி சொல்லுவாங்க, விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படின்வாங்க. ஸோ இவர் அணில் குஞ்சுகள். ஸோ இதை வந்து விசில் என்பது என்னன்னா ஒரு ப்ளோயர், அதாவது ஒரு அறிக்கை கொடுப்பது என்பது தான் ஒரு நல்ல சின்னம், நல்ல அழகான இது. குப்பை ஏதோ தூய்மை பணியாளர்கள் வராங்க, விசில் கொடுக்குறாங்க, அதே விசில் எடுத்து நீ இங்கே வந்து சேரு அப்படின்றான். அதே மாதிரி அரசியல்வாதி இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்க ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்புவேன், இதுதான் விசில், நான் விசில் ஊத்துறான் அப்படின்னு சொல்லுங்க. எவ்வளோ அழகான அரசியலோட இதெல்லாம் எடுக்க நகர்வுகள் செய்யலாம். தூங்கி கொண்டு இருப்பதில் முடியாது.
தொடர்ந்து விஜய் இப்படியே இருந்தால் இன்னும் சில நாட்களே இருக்குது சார், தேர்தல் எப்படி இருக்கும்?
சரி, இன்னுமே அவர் அதாவது ஒரு முடிவே எடுக்கல. எலெக்ஷன் ஒன்றும் வந்து கொண்டே இருக்க எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை போட்டு எல்லாம் போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சுட்டான். இன்னுமே இல்லாத வந்து கடைசி நேரத்தில் இந்த முயலும் ஆமையும் ஓடின கதையாக இருக்கக்கூடாது. ஆமையும் ஓடாது ஓடாதுன்னு நீ பின்னாடி இருந்து அதுக்கப்புறம் ஓடின கதை அந்த மாதிரி தான் நடக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நன்றிங்க சார்.